வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மே மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தமிழக கடலோர பகுதியின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் அந்தமான் அருகே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளும் வரும் நாட்கள் ஒன்று இணைந்து, மேலும் இந்த நிகழ்வு ஒரு காற்றுச் சுழற்சியாக மே மாதம் 21ஆம் தேதி ஆந்திராவில் தரையேறி தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிராவில் வழியாக அரபிக்கடலில் இறங்கி இந்த நிகழ்வு வேகமாக தீவிரமடைந்து புயல், தீவிர புயல், அதி தீவிர புயல் வரை தீவிரமடைந்து அரபிக்கடலிலே செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வரும் நாட்கள் தமிழகத்தில் வட மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை விட வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மே மாதம் 19, 20, 21 3 நாட்கள் தமிழகத்தில் காற்று பகுதிக்கும் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்கள். இன்று மே மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு ஒதுக்கி மற்ற உள்பகுதி, மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி சற்று கூடுதலாகவும் மேற்கு பகுதி சற்று குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி சற்று குறைவாகவும் கிழக்கு பகுதி சற்று கூடுதலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காற்று மாலை நேரங்களில் சற்று வலுவாக இருக்கும் என்பதால் மேற்கு பகுதி குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி சற்று காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் இன்று கிழக்கு பகுதியை விட மேற்கு பகுதி சற்று கூடுதலாக மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவகங்கை மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கரூர் மாவட்டம் மேற்கு பகுதி ஒதுக்கி கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தெற்கு பகுதி பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. இன்று தாராபுரத்துக்கும் இன்று முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் ஈரோடு மாவட்டத்திலும் சற்று குறைவான மழையே ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்டத்திலும் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கும் கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கும் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் ஒதுக்கினாலும் இரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று நள்ளிரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கூடுதலான பரப்பில் அங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மிக கனமழை என்பது பெரும்பாலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மற்ற ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் காற்று பகுதிக்கு குறைவாகவும் உள்பகுதிக்கு சற்று கூடுதலாகவும், அதைவிட கூடுதலான மழைப்பொழிவு மத்திய மாவட்டங்கள், அதைவிட கூடுதலான மழைப்பொழிவு ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பொறுத்தவரை நாளை மே மாதம் 17ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும். அதிலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா ஒட்டியுள்ள மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை மே மாதம் 17ஆம் தேதியை பொறுத்தவரை. அதேபோல் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் நாளை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் மத்திய மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் காற்று பகுதிக்கு குறைவாகவும் காற்று பகுதியை தவிர்த்து உள்பகுதியில் கூடுதலாகவும் தென் மாவட்ட கடலோரங்களில் கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் 17ஆம் தேதி. மே 18ஆம் தேதியும் தமிழகத்தில் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல சுழற்சி சென்னை அருகே நிலை கொண்டிருக்கும் என்பதால் வட மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் மே மாதம் 19, 20, 21 இந்த 3 நாட்களும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் காற்று பகுதிக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 19, 20, 21 உள் மாவட்டங்களுக்கு கனமழையாகவும் காற்று பகுதிக்கு லேசான மிதமான மழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 19, 20, 21 தேதிகளிலும் தொடர வாய்ப்புள்ளது கனமழையாகவே. மே 22ஆம் தேதி நிகழ்வு அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் மழைப்பொழிவு மேற்கு பகுதி தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு தீவிரமடையும். அதே வேளையில் கணவாய் பகுதிகளுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 22ஆம் தேதி தமிழகத்திலும் உள்பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் தொடர்ந்து மழைப்பொழிவு நீடிக்க வாய்ப்புள்ளது. அதாவது நீலகிரி மாவட்டம் தொடங்கி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திராவுக்கும் மழை தொடர வாய்ப்புள்ளது. அதேபோல மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை தொடர வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆங்காங்கே ஆங்காங்கே. அதேபோல மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதி, பொள்ளாச்சி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய் மொழி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. அதேபோல மே மாதம் 22ஐ விட 23 மேலும் சற்று மழைப்பொழிவு மேற்கே அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 24, 25 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து கணவாய் பகுதிகளுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் 24, 25 தேதிகளில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் தொடர் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்காசி உள்பகுதியிலும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து தமிழகத்தில் மத்திய மாவட்டங்களை வரை, டெல்டா மாவட்டங்களை வரை முன்னேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு சற்று குறைவாகும், மேற்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும். கணவாய் பகுதிகளுக்கு இப்போது மழை இல்லாவிட்டாலும் வருகிற நாட்களில் மே 23ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 23ஐ விட மே மாதம் 24, 25 தேதியில் தொடர் மழை, அதுவும் கனமழையாக பொள்ளாச்சி கணவாய் பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஆரல்வாய் மொழி கணவாய் பகுதி, மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதிகளுக்கும் உள்ளே முன்னேறி வந்து தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் முழுமையாக சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து தமிழகத்திலும் முன்னேறி வந்து ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்கள். இப்போது வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மழைப்பொழிவு கிடைத்தால் மேற்கு பகுதி குறைவாகவும், மே மாதம் 22ஆம் தேதி மேற்கு பகுதி அதிகமாகவும் கிழக்கு பகுதி சற்று குறைவாகவும் மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தாலும் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 26ஆம் தேதி வங்கக்கடலுக்கு ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்கள் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது வங்கக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சி சற்று காற்று சுழற்சியாக தீவிரமடைந்து அரபிக்கடலில் போய் மீண்டும் மேலும் தீவிரமடையும் ஒரு புயலாக வலுப்பெற்று தீவிர புயல், அதி தீவிர புயல் வரை வலுவடைந்து செயலிழக்கும் என்பதால் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முதலில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா இந்த பகுதியில் காற்றின் வேகம் சற்று நாளை முதல் அதிகரித்தாலும் மே மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மே மாதம் 21, 22, 23, 24 தேதிகளில் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.